கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கோவை மாநகரின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கி வரும் பில்லூர் அணை இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. நூறு அடி உயரம் கொண்ட அணையின் நீர்மட்டம் இன்று காலை நிலவரப்படி தொண்ணூத்தேழு அடியாக உள்ளது. பில்லூர் அணைக்கு பதினான்காயிரம் கன அடி நீர் வருகை தந்து கொண்டிருப்பதால் அணையின் பாதுகாப்பு கருதி பவானி ஆற்றில் பதினான்காயிரம் கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் மேட்டுப்பாளையம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பவானி ஆற்றங்கரையோர மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு கோவை மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் நீர்நிலைகளில் குளிக்கவும் துணி துவைக்கவும் இறங்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே தொடர் மழை காரணமாக கோவையில் உள்ள உக்கடம் பெரிய குளம், குனியமுத்தூர் குளம் உள்ளிட்ட குளங்கள் அடுத்தடுத்து நிரம்பி வருவதால் நொய்யல் ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது.
சார், கடந்த இரண்டு நாட்களாக பில்லூர் அணை பகுதியிலிருந்து கனமழை பெய்து வர்ற காரணத்தினால பில்லூரினுடைய முழு கொள்ளளவான நூறு அடியிலேருந்து இப்போ தொண்ணூற்றேழு அடி வந்து எட்டிடுச்சுங்க. அந்த தொண்ணூற்றேழு அடி வந்தோடனே அவங்க வந்து உபரி நீரை வந்து வெளியேற்றுறது வழக்கம். இப்போ அந்த அதன் பேரில் பார்த்தீங்கன்னா தற்போது தொண்ணூற்றேழு அடி எட்டியதுனால இன்றைக்கி காலையிலேருந்து நாலு மணிலேருந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பேரில் இப்போ பார்த்தீங்கன்னா தொண்ணூற்று பதினாலாயிரத்தி நூற்றி அறுபது கன அடி நீர் வந்து உபரி நீரானது வெளியேற்றப்பட்டு பட்டு தற்போது பவானி ஆற்றில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாங்கள் வட்ட நிர்வாகத்தின் சார்பில் வந்துங்க பிஓஸு, ஆர்ஐஸு, முனிசிபாலிட்டி இதெல்லாம் சொல்லிங்க அந்தந்த பெட்டில் பவானி பெட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து இந்த வெள்ள இது இது வந்து சொல்லிக்க சார்.